இப்போ மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டங்ஸ்டன் திட்டத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இது ரத்து பண்ணதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சியுமே வந்து இது எங்களால் தான் நடந்துட்டு இருக்காங்க.
இது வந்து ஒரு 2 வருஷமாக இந்த பிரச்சனை ஓடின்னு இருக்குது. ஆனால் அப்போ வந்து எந்த கட்சிக்காரன் வந்து அதுக்கு மின்னு வந்து நிற்கல. இப்போ எல்லாம் முடிச்சுட்டு போகிற நாங்கள் தான் பண்ணோம், நாங்கள் தான் பண்ணோம் வந்து இது பண்ணிக்கிறாங்க. அந்தமாரி இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. அதனால் வந்து விவசாயம், அதனால் எத்தனையோ லட்சம் பசங்க விவசாய ஒரு இது பாதிக்குது. இது இந்த இதெல்லாம் வந்து யாரோ ஒருத்தருக்கு போகிறது இது. அதனால் வந்து விவசாயம் பாதிக்கக்கூடாது. எந்த விதத்தாலும் விவசாயம் பாதிக்காத இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இது மத்திய அரசு அவங்க முடிவு பண்ணி அவங்களே நிறுத்திட்டாங்க மக்களுக்கு தேவையானதை. இங்கே உள்ளவங்க எப்பவும் போல் போய் சொல்லி நாட்டை வந்து அரசியல் பண்ணாங்க.
நானும் மதுரைக்காரன் தான். நான் மதுரை மேலூர் எனக்கு சொந்த ஊர். எங்களுக்கு லேண்ட்லாம் இங்கே இருக்குங்க. இது கைவிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது அரசியல் ஆக்காமல் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது யாரும் நான் தான் பண்ணினேங்கிறது இல்லாத அளவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஒருத்தர் நிறுத்துனாங்கன்னா எல்லாருமே நானும் கூட சேர்ந்து கூட்டு தான் சொல்லுவாங்க எல்லாருமே. அது உண்மை எதுங்கிறத வந்து மக்கள் வந்து தானாகவே தெரிஞ்சுக்கணும். அதை மொத்தம் ஒருத்தர் நிறுத்துவாங்க, மற்றவங்களாம் அதுக்கு நான் தான் நான் தான் எல்லாருமே அதுக்கு காரணம் சொல்லுவாங்க. அது உண்மை தானே. அது இப்போ உலக வழக்கு அது. அந்த மாதிரி
அந்த மக்கள் வருஷக்கணக்கில் போராடுறாங்க, அப்போல்லாம் போய் யாரும் நிற்கல.
எப்போதும் அந்த மாதிரி நிற்க மாட்டாங்களே. எதுவும் ஒன்று நடந்ததுன்னா அதுக்கு எல்லாரும் நான் தான் கை தூக்குவாங்க. விரல் தூக்குறது வந்து சாதாரண சமாச்சாரம் அது.
இது எல்லா கட்சியும் இந்த மாதிரி எப்பயுமே பண்ணுற ஒரு சூழ்நிலை இதுதான். ஆனால் முழுக்க முழுக்க சொல்லப்போனால் மக்கள் மதுரை சுற்று வட்டாரம் அந்த மக்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. மக்கள் வந்து ஒரே முடிவோடு இருந்தாங்க. நாங்கள் நீங்கள் எவ்வளோ நாளாக இருந்தாலும் சரி அதை கவர்மெண்ட்டு கைவிட வேண்டும், அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் ஒட்டுமொத்த பேரும் மிகப்பெரிய ஒரு சக்தியே மக்கள் சக்தி தான். இதுக்கு பின்னணி யாரும் கிடையாது. அரசியல்வாதிங்க வந்து எப்பயுமே பண்ணுறது தான். அது ஒரு வேளை அது போவாங்க, பேசுவாங்க. அது சப்போஸ் மக்களால் வெற்றி பெற்றாலும் அது நாங்கள் தான் பண்ணோம்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பை உருவாக்குவாங்க.
இதே மாதிரி பரந்தூர்லேயும் மக்கள் போராடுறாங்க.
ஆமாம், அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும். பரந்தூர் இல்லைன்னா வேறு எங்கன்னா ட்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை. பரந்தூர் இல்லாத வேறு எங்கேயும் எல்லாத்துலேயும் இடம் இருக்குது தமிழ்நாட்டில். எங்கே காலியாக இருக்குதோ அங்கே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா பரந்தூரில் அங்கெல்லாம் விவசாயம் நம்பி தான் ஜனங்க வாழ்ந்துன்னு இருக்குது. அந்த சுற்று வட்டார ஜனம் ஃபுல்லாக. அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த டைமில் இது தரேன் தரேன்னுவாங்க. ஆனால் அதுக்கு வேலை முடிஞ்சிட்டு போகிற எதையும் செய்ய மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஆனால் அது வேறு இடம் மாற்றி நல்ல இடமா பார்த்து கொடுக்கணும்.
தமிழ்நாட்டில் எப்படி சார் இப்போ கவர்மெண்ட் எப்படி சார் இருக்காங்க?
தமிழ்நாட்டில் உள்ளவங்க எல்லாமே பொய் தான்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
ஒருத்தரும் அவங்க சொன்ன இது வரைக்கும் சொன்னது எதுவுமே வாக்குறுதி நிறைவேற்றவில்லையே, எல்லாம் பொய் தான். மக்களை ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க தவிர மக்களுக்கு எதுவும் செய்யலை.
சார் 80% வாக்குறுதி நிறைவேற்றினேன்னு சொல்றாங்க.
அதான் சும்மா சார். எதை நிறுத்திட்டாங்க? இந்த 6000 ரூபா கொடுத்தாங்க அந்த மழை காலத்தில். ஒரு ஒரு கடைக்கு 600 பேருக்கு காசு தரல இந்த வெள்ள நிவாரணத்தில். ஆனால் கொடுத்துட்டாங்க. நானும் பாதிக்கப்பட்டவன் தான். என் வீட்டில் இடுப்பளவு தண்ணி வந்துச்சு. கேட்டால் நீ ஐடி கட்டுறாங்கிறான். எனக்கு ஐடியே கிடையாது. எந்த திட்டத்தை கொடுத்தாங்க? மகளிரில் கொடுக்குறாங்கிறாங்க. ஒரு 10 பேர் கொடுத்துட்டு 1000 பேர் கணக்கு எடுக்கிறாங்க. எல்லாமே பொய் தான். கரண்ட் பில் ஏற்றியாச்சு. எல்லாம் மக்கள் மேலே பாதிப்பு தான் இருக்குது. அதுவும் தமிழ்நாட்டில் இருக்க இப்போ அரசு வந்து எல்லாமே பொய் தான் சொல்லுது, உண்மையை சொல்லலை.
எதிர்த்து பேசினா கேஸ் போட்டுறேன்றாங்களே, எப்படி சார் பாக்குறீங்க?
கேஸ் போட்டு என்ன பண்ணுவாங்க? அதானே செய்வாங்க இவங்களும். எல்லா கட்சிக்காரங்களும் அவங்க எதிர்த்து போட கேஸ் தான் போடுவாங்க. வேறு செய்ய முடியும்? அவங்களுக்கு அதானே தெரியும், வேறு என்ன செய்ய முடியும்? அவங்க செய்கிற தப்பை அவங்க திருத்திக்கிட்டா அவங்க என்றைக்கு இங்கே இருக்கலாம், ஆட்சி பண்ணலாம். அதை அவங்க தான் திருத்திக்கணும்.
எங்களுக்கு மதுரை பக்கத்தில் மேலூர் எங்களுக்கு சொந்த ஊர். எங்களுக்கு லேண்டில் 10 ஏக்கர் இருக்குது. இதை இது பண்ணதுனால நாங்களாம் விற்றுட்டு சென்னையில் பாருங்கள் மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்க மாதிரி வந்தோம், பொழைச்சி வந்தோம். இப்போ இதை நிப்பாட்டேன்னா அங்கே போயிடுவோம்.
ஓ, டங்ஸ்டனால தான் இது எத்தனை வருஷமா சார் இந்த பிரச்சனை நடக்குது?
இது ரொம்ப வருஷமாக நடக்குதுங்க. அதாவது விவசாயம் பண்ண விட மாட்டேன்ட்டாங்க எங்களை. இங்கே போய் பண்ணோம்னா ஏதாவது பண்ண வச்சா எங்களுக்கு ஒரு மாதிரி அரசியல்வாதி தொந்தரவு இருந்துச்சு. இது சொல்லப்போனால் எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கேன். எந்த அரசியலும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. ஆனால் எல்லாரும் சேர்ந்து நல்லது பண்ணால் சந்தோஷம்.
நீங்க எதனால சார் அங்க நிலத்தெல்லாம் வித்துட்டு வர அளவுக்கு அவங்களுக்கு ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க?
எங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்காக எங்க இருந்த சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அதை வந்து அழிக்கிறது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏதாவது பண்ணிட்டு வந்தோம்னா அது அழிஞ்சு போவோம். அப்புறம் நாங்கள் போட்ட காசு எங்களால் வெறும் எடுக்க முடியாது. இதுக்காக அங்கே தான் இங்கே வந்துட்டோம்.
சார், இப்போ ஒரு விவசாயியே பார்த்தீங்கன்னா நிலன்றது வந்து நம்ம கூட போகிறது அண்ணன் தம்பி மாதிரி நீங்கள் எல்லாரும் ஒரு ஃபீலிங்காக நினைப்பீங்க. அந்த மாதிரி அவங்க அங்கேருந்து வரும்போது உங்களுக்கு எப்படி சார் இருந்தது மனநிலை?
சார், ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாடு கூட வழி இல்லாமல் தான் சென்னைக்கு வந்தோம். ஏன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர், 8லேருந்து 10 ஏக்கர் உங்களுக்கு இருக்குது. சும்மா கிடக்கு, காலி இடமா கிடக்கு. முதல்ல நல்ல விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 5 இயர்ஸ் பேக்லாம், 10 இயர்ஸ் பேக் நல்லா பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. அப்புறம் போட்டோம்னா அது அழிஞ்சிரும். மாடுகளை விட்டோ இல்லை ஆளுகளை விட்டோ அழிஞ்சிரும். அதனால் வந்துட்டோம். இது உண்மை.
இப்போ நிறுத்திட்டாங்க இந்த திட்டத்தை, திரும்ப விவசாயம் பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பீங்களா?
கண்டிப்பாக மழை பெஞ்சு தை மாதம் போகிறோம். தை மாதம் பொங்கலுக்கு போவோம். பொங்கல் முடிச்சு இப்போ தைப்பூசத்துக்கு போவோம். நாங்கள் தைப்பூசம் முடிச்சுட்டு தான் நாங்கள் அதை பண்ணலான்னு சத்தியமான ஐடியாவில் இருந்தோம்.
இப்போ வந்து இந்த மாதிரி மதுரை மக்கள் வந்து ஒரு ஒற்றுமை இருக்குது சார். நாங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். எதனா ஒரு பிரச்சனைகள்லாம் டக்குன்னு ஒன்று கூடிறாங்க, போராடுறாங்க. அது எப்படி சார் உங்க பிறப்புலேயே மதுரை மக்களுக்கு இது இருக்கா என்ன மாதிரி?
இல்லை சார், ஓரளவுக்கு மதுரை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்ணன் தம்பி மாதிரி பழகுவாங்க. யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. யார் பெரிய வெளி மாநிலத்து வந்தால் கூட எங்களை நம்பிட்டாங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் பாசமாக இருப்பாங்க. யாரும் ஏமாத்தணும்னு என்ன இருக்காது. கொஞ்சம் ரஃப்பாக இருப்பாங்க. அதாவது ஃபேஸ் பார்க்குறது ரஃப்பாக இருக்கும். ஆனால் செய்ய வந்து ரொம்ப சந்தோஷமாக பண்ணுவாங்க, ரொம்ப பாசமாக பண்ணுவாங்க. பரம்பரை விவசாயம் தான் சார். எங்களுக்கு அரசியல் வந்து சப்போர்ட், அதாவது அரசியலில் வந்து எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் சப்போர்ட் கொடுத்து நல்லா இருக்கும். இப்போ விவசாயம் அழிஞ்சு போச்சுன்னா அது எங்கள் மேலே தப்பு இல்லை, இயற்கை மேலே தப்பு. அதுக்கு நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும், டிஃபன் கொடுக்கணும். அதை விட்டுட்டு இப்போ யாரோ தண்ணி அடிச்சு செத்து போகிறாங்க, தேவையில்லாமல் செத்து போகிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து 5 லட்சம் 10 லட்சம் கொடுக்குறீங்க. விவசாயி கஷ்டப்பட்டு அதிலேயே உழைச்சி இது பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க. என் பொண்ணு, நாங்கள் அங்கே தான் படித்தோம் வளர்ந்தாங்க. 10 ஏக்கர் வச்சுருக்காங்க. அங்கேருந்து முடியாமல் இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்துட்டு ஒரு கம்மியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு ஏதாவது அடிப்பட்டால் ஒன்றும் கொடுக்க மாட்டேன்றீங்க. அங்கே விவசாய நிலம் அழிஞ்சு போனால் கூட நீங்கள் கண்டுக்க மாட்டேன்றீங்க, ஏதோ டிஃபன் கொடுக்குறீங்க. அதை வந்து உண்மையாகவே வந்து அந்த ஏரியா கவுன்சிலர், நீங்கள் பப்ளிக் பார்க்கவும் அந்த ஏரியா கவுன்சிலரோ இல்லை எங்கள் தலைவர் சொல்லுவாங்க இந்த பக்கம்லாம், அவங்களாம் வந்து பார்த்துட்டு உண்மையாகவே செஞ்சால் போதுங்க. அந்த மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக விவசாயம் வளருங்க. விவசாயத்தை வந்து நீங்கள் வந்து வளர்க்கணும்னா ஒரே ஒரு வழி வந்து விவசாயி உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணும். எங்கெல்லாம் பம்ப் செட், ரெண்டு பம்ப் செட் இருக்குங்க. ரெண்டு பம்ப் செட் நாங்கள் ஒன்றுமே பண்ணுறதில்ல. ஆமாம், சும்மா தான் கிடக்கு. எங்கள் அட்ரஸே தரேன். கொட்டாம்பட்டிங்கிற ஊரில் எங்களுக்கு ரெண்டு பம்ப் செட் இருக்குது. ரெண்டு பம்ப் செட் நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஒன்றும் பண்ணுறதில்ல, சும்மா தான் கிடக்கு. போவோம், மரங்களுக்கு தண்ணி பாய்ச்சுவோம். திருப்பி வந்து பார்த்தா மரங்களை அந்த செடிகளை மாடு ஆடு தின்றோம். அரசியல்வாதிங்க இந்த பக்கம் விவசாயம் பண்ண முடியாது, வண்டி போகிறதுக்கு, விவசாயம் பண்ண போகிறதுக்கே வழி விட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஒருக்கு வச்சு இது பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ விவசாயிகள் வந்து விவசாயம் அழியுது அழியுதுன்னு நிறைய பேர் இந்த வீடியோஸ்ல போடுறாங்க.
உண்மையை சொல்ல போனால் இது விவசாயி யாரும் அடிக்கலைங்க. ரியல் எஸ்டேட் போடுறத வந்து விவசாய உண்மை ஒரே ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. விவசாய நிலத்தை வந்து ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடாது. விவசாய நிலம் எக்காரணம் கொண்டு ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு உகந்தது இல்லைன்னு அரசாங்கம் சத்தியமாக அறிவிச்சிட்டாங்கன்னா பெரும்பாலும் விவசாயத்தை காப்பாற்றிடலாங்க. முதல்ல வந்து விவசாய நிலம் எந்த காரணத்தை கொண்டும், விவசாய நிலம் எந்த காரணம் கொண்டும் ரியல் எஸ்டேட்டுக்கு போகாதுங்க. இங்கே விவசாயம் பண்ணுறது போது உரிமை அப்படிங்கிறது மட்டும் அரசாங்கம் இது நல்ல அரசியல்வாதிங்க வந்து கொண்டு வரணுங்க. விவசாய நிலம் ஃபுல்லாக இன்னைக்கு ஃப்ளாட் போட்டு விற்றுட்டாங்க. எங்களுக்கு காளையார் கோயில் தங்கச்சி வீடெலாம் இருக்குங்க. அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 20 ஏக்கர் இருக்குன்னு வச்சுங்க. மொத்தமும் இன்னைக்கு விவசாய இது ரியல் எஸ்டேட் பண்ணிட்டாங்க. அப்புறம் எப்படி எங்கள் விவசாயம் வளரும்? இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன் சரிங்க, அடுத்த ஜென்ரேஷன் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப இந்த இப்போ ஜென்ரேஷனே பாருங்கள், யாராவது ஒருத்தங்க காலைல எந்திரிச்சதுலேருந்து ஈவினிங் வரையும் கெமிக்கல் சாப்பிடாம ஒரு தண்ணி கூட சாப்பிட முடியாதுங்க. ஏதாவது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு கெமிக்கல் இல்லாமல் ஏதாவது ஒன்று சாப்பிடுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப கஷ்டங்க இந்த ஜென்ரேஷன் தான். இன்னொரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு பாருங்கள், அதுக்கடுத்து ஏதோ ஒரு படத்தில் பார்த்த மாதிரி டெய்லி ஒரு மாத்திரை போட்டு போக வேண்டியதுதான் லைஃபு. அதாவது விவசாயத்தை தயவு செய்து காப்பாற்றுங்க.